வணக்கம் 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 and welcome to PSR properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு பூந்தோட்டம் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய இடம். அதுவும் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட PSR property சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்குங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடங்க. பாருங்கள், தக்காளி ஒரு பக்கம் போட்டிருக்காங்க, ஃபுல்லாக காய் நிறைய வந்திருக்கு. அது போக கொட்டமுத்து ஒரு பக்கம் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மல்லிகை பூவும் ஃபுல்லாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருங்கை செடியும் மரமும் வச்சுருக்காங்க. இது எல்லாமே நல்ல வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு லேண்டு தாங்க இது. தட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு பக்கம் போட்டிருக்காங்க. இது மாதிரி பல வகையான ஒரு விவசாயம் நடந்துட்டு இருக்குங்க இங்கே. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட PSR property சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் வசதி இருக்குது, மின்சார வசதியும் இருக்குதுங்க. நல்லா வருமானம் வந்திருக்கக்கூடிய இடங்க. ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 1 ஏக்கர் 82 சென்ட் இருக்குது. இந்த 1 ஏக்கர் 82 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. மொத்த விலை பார்த்தீங்கன்னா 25 லட்சம் சொல்கிறாங்க. 1 ஏக்கர் 82 சென்ட்டை சேர்த்து இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே பாருங்கள், மோர்ண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துல இந்த இடம் வருதுங்க. 1 ஏக்கர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 82 சென்டி சேர்த்து 25 லட்சம் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் நிறைய நண்பர்களுக்கு பார்க்க தெரிய மாட்டேங்குது. இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், டைட்டில் இருக்கும். அப்படி இல்லாட்டி மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. நல்ல வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு பூமிங்க. நிறைய நண்பர்கள் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கம்மியான ஏக்கரில் இருக்காப்புல கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இது பார்த்தீங்கன்னா நல்லா சூட் ஆகும். வருமானம் வந்திருக்கு. இப்போல்லாம் எம்டி லேண்டே பார்த்தீங்கன்னா 15 லட்சம் 18 லட்சத்துக்கு போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு லேண்டுங்க. மல்லிகை செடி ஃபுல்லாக வச்சுருக்காங்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மற்ற விவசாயம் நடந்திருக்கு. முருங்கை மரத்தில் காயில் பாருங்கள் நிறைய பிடிச்சிருக்குங்க. இது மாதிரி எல்லா வகையான விவசாயம் நடந்துருக்கு. தென்னந்தோப்புலாம் தூரத்துலலாம் இருக்குது. நீங்கள் நல்ல விவசாயம் நடந்துருக்கக்கூடிய ஒரு ஏரியா தாங்க இது. இதனால் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு போய் பாருங்கள் நண்பர்களே. இந்த வீடியோவை இவ்வளோ நாள் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தொட்டியாட்டம் அவங்க வச்சுருக்காங்க, தண்ணி இதுலேருந்து எடுத்துக்கிறாப்புல. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். சரி நண்பர்களே, இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.